என்னை காத்திட வேண்டும் இறைவா. காலனை என்று உதைத்த காலனே, காமனை கண்ணால் எரித்த சீலனே. பாலனாலே சூரனாவே, பாலனாலே சூரனாவே, பதுக செய்திட்ட பார்வதி லோலனே வருவாயே, ஓடி வருவாயே வடமாலினே. ஆ இறைவா, அம்மையப்பா, காசிநாதா, கங்காதரா, கருணாகரா, நான் யாருக்கு என்னையா குறை குற்றம் செய்தேன்? பொய் என்ற வாசகத்தை உரைக்காமல் இருந்தேன், அது குற்றமா? ஒரே ஒரு சொல்லினால் ஏற்பட்ட கடனுக்காக மாற்றான் இடத்திலே எனது மனைவி மகனை விட்டு இந்த சுடுகாட்டிலே நின்று காவல் புரிகிறேனே, அது குற்றமா? ஏனப்பா இதற்காக இறைவா, படைத்தவனே படைத்தவனே உனக்கும் மகிழ்ச்சியாம், உன் படைப்பினிலே தினம் மேலும் நடக்கும் நிகழ்ச்சியா, நடக்கும் நிகழ்ச்சியா. இறைவா ஆண்டவா, படைத்தவனே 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 உனக்கும் மகிழ்ச்சியாம், உன் படைப்பினிலே தினம் மீதும் நடக்கும் நிகழ்ச்சியாம், நடக்கும் நிகழ்ச்சியா. நாடு போட்டும் நல்ல ஆட்சி நான் அமைத்தேனே, இந்த காடு போட்டும் தீய வாழ்வை ஏன் கொடுத்தாயே? நண்டு போட்டும் நல்ல ஆட்சி நான் அமைத்தேனே, இந்த காடு போட்டும் தீய வாழ்வு ஏன் கொடுத்தாயே? ஊரும் இல்லை உறவும் இல்லை யாரும் இல்லையே, இந்த பாவியை போல் உலகினிலே யாரும் இல்லையே. படைத்தவனே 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 உனக்கும் மகிழ்ச்சியாம், உன் படைப்பினிலே தினம் ஏதும் நடக்கும் நிகழ்ச்சியாம், நடக்கும் நிகழ்ச்சியா.
இறைவா, ஆண்டவா, ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் ஏகையின் சக்கரவர்த்தியாக சிம்மாசனத்தில் அமர்ந்து என் நாட்டு மக்களையெல்லாம் சமமாக கருதி வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்கி வந்த இந்த பாவி ஹரிச்சந்திரனை என் நாட்டு மக்களெல்லாம் வரவேண்டிய இடத்திற்கும் என்னையும் கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே. இன்னும் இந்த பாவி எங்குதான் கொண்டு போய் நிறுத்தி வைக்க போகிறாய்? இறைவா, இறைவா, ஏக பரிபூர்ணமாய் விளங்கும் சச்சிதானந்த சிவமே, அடியாரது நெஞ்ச கமலத்தில் அவரவர்கள் நினைத்து வழிபாடு விரைந்து சேர்வான் என்று நான்கு நூல்கள் உரைச்சாற்றுகின்றது. அன்று அயோத்தியாபுரியிலே மணிமகுடம் தரித்து வாழ்ந்து வந்தேன். பின் கால வித்தியாசத்தால் எனக்கு தாழ்வான நிலை எனக்கு ஏற்பட்ட போதிலும் இதை விட மானக்கேடான சந்தர்ப்பத்தை எனக்கு தராமல் இருக்கே அடியேன் பொற்பாதத்தை தொட்டு இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். இறைவா, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழை பணக்காரர், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் கடைசியில் ஆறடி நிலந்தான், ஆறடி நிலந்தான் அப்பா, ஆறடி நிலந்தான் சொந்தம். மாட மாளிகையிலே வாழ்ந்தாலும் குடிசையிலே வாழ்ந்தாலும் அனைவருக்கும் கடைசியில் ஆறடி நிலந்தான் அப்பா, ஆறடி நிலந்தான் சொந்தம். ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும்,
ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும், ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும்,
ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம். ஆண்டியானாலும் அரசனானாலும் ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம்.
ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம்.
சீரோடு வந்தோரே கண்டோம், சீர்கட்டு போனோரே கண்டோம் கண்டோம். ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம்.
ஆறடி நிலமே அனைவருக்கும்.
பரண்ட மன்னரையும் கண்டோம், பரண்ட மன்னரையும் கண்டோம், பரதேசியானோரை கண்டோம் கண்டோம். ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம். ஆண்டியானாலும் அரசனாலும் ஆறடி நிலமே அனைவருக்கும் சொந்தம். இறைவா, பார்த்தீர்களா? ஏனப்பா கருங்குருவிக்கு உபதேசம் செய்த கருணாமூர்த்தியே அனாதையாகி தன்னந்தனியாக இலையற்ற மரம்போல் தவிக்கும் இந்த பாவிக்கு துணையாக வந்து அருள் புரிவாய் ஆண்டவரே. அம்மையப்பா, காசிநாதா, கங்காதரா, நான் யாருக்கு என்னையா குறைகுற்றம் செய்தேன்? பொய் என்ற வாசகத்தை உரைக்காமல் என்ன அது குற்றமா? எதற்காகப்பா? ஏனப்பா? ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா, ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா, நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை?
கொடிதானோ பனியோ பனி சுமந்து குளிர்காற்று வெண் சாமரை போடுது. சுடலையில் பிணவாடை மனம் வீசுது, சுடலையில் பிணவாடை மனம் வீசுது, சுடசாம்பல் மீது பூசுது. ஏன் எனக்கு இந்த நிலை?
எனக்கு இந்த நிலை?
இறைவா, நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை? சவந்தூக்கும் கடி தந்தை பரமீதில நீ தந்தானே நலம் ஓலை நிலை காவலே. பிணந்தூக்க அமர்ந்தேன் என் தோளிலே,
பிணந்தூர்க்க அமர்ந்தேன் என் தோளிலே.
பிணந்தூக்க அமர்ந்தேன் என் தோளிலே, கண் தூக்கம் அறிவோர் வந்தோர் நாளிலே. ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா, நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு எந்த நிலை?
கூவென்று கூவிடும் பேய்கள் சத்தம், கூவென்று கூவிடும் பேய்கள் சத்தம், ஒன்றே என் காதினில் விழும் நித்தம்.
நாயோடு நரிகளும் என்ன சுத்தம், நாயோடு நரிகளும் என்ன சுத்தம், நாயோடு நரிகளும் என்ன சுத்தம்.
நாயோடு நரைகளும் என்ன சத்தம்
நான் பாவி உனக்கு என்ன செய்தேன் குற்றம், நான் பாவி உனக்கு என்ன செய்தேன் குற்றம். ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா, நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
எனக்கு இந்த நிலை, இந்த நிலை.
யார் நீங்கள்? யார் யார்?
ஐயா, நாங்களெல்லாம் இந்த மயானத்தில் வாழும் பேயினங்கள்.
என்ன
எங்களை கண்டால் இங்கு வருபவர்கள் எல்லாம் அலறி அடித்து ஓடுவார்கள்.
இறைவா,
உங்கள் அருகில் நெருங்க முடியவில்லை. அக்கினி சுவாலை வீசுகிறது.
ஆண்டவா,
சதா சர்வகாலமும் சிவனே சிவனே என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் நீங்கள் யார்?
எம்பெருமானே,
உங்கள் வாழ்க்கையின் வரலாறு தான் என்ன தெரிவிக்க வேண்டும் ஐயா.
பேரினங்களே,
ஐயா
என்னுடைய வரலாற்றினுடைய கதையை கேட்க வந்திருக்கிறீர்கள். அப்படி என்றால் அதோ தெரிகின்ற ஆளு வச்சத்தின் உச்சியில் மரத்தோடு மரமாக, கிளையோடு கிளையாக மானிடர்கள் கண்களிலே தெரியாமல் அமர்ந்திருங்கள்.
ஐயா,
இதோ என்னுடைய கதையை நான் தொடர்கிறேன், கவனமாக இருந்து கேளுங்கள் பயணமே. பார்த்தீர்களா? இந்த கதையை நீங்க கேட்கக்கூடாதா? இந்த பேயினங்களை விட்டுதான் என் கதையை கேட்க வேண்டுமா? என்ன செய்வேன் பேயினமே? கவனமாக இருந்து கேளுங்கள். திருமயிலும் சிவனடி அனுதினமும் மறவாது சேவித்திருந்த எங்கள்
திருமணி சிவனை மறவாதே சேவித்திருந்த எங்கை.
வண்ணமிகும் சந்திரமதையானையும் தமையனையும் தாவியை அழைத்த எங்கை வெல்வம் அரிசித்த எங்கை பிணக்கில்லா திருந்த எங்கை இப்பிணமறியும் சுடலையில் வந்து பிணம் சுடுகோலை பிடித்ததே என் வாழ்க்கை. என்ன வாழ்க்கையப்பா, என்ன வாழ்க்கை? ஈசா இது தர்மம்மா,
ஈசா இது தர்மமா,
ஈசா இது தர்மம்மா, ஜெகதீசா என் மேல் வர்மம்மா, வர்மமா.
தர்மமா?
காற்று வெள்ளமும் பறவைகளும் விலங்கினும் வேத மாதர்களும் ஒருபடி விடுகின்றவன் கல்லரும் புகழறி சந்திர மன்னர் மன்னரே என ராஜாங்கம் ஆண்டதும் போச்சே.
எனது ராஜாங்கம் ஆண்டதும் போச்சே.
நீ சொல் வாழவுமாச்சே தெய்வமே.
தெய்வமே.
ஆ ஆதிநாளி பெருமதிவன் பருவன் தொடர்ந்து கண் தலைக்கு பிள்ளைகள் வருத்தமுற்றியாகம் செய்ய அசுபதி வரணி கார்த்திகை ரோகிணி மிருக சிறுசம் திருவாதிரை பூசம் புனர்பூசம் ஆயிலே மகம் புறவுத்திரம் சுத்திரை சுவாதி விசாகம் சுகட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று சொல்லக்கூடிய அந்த இருபத்தி ஏழு பெண்களும் பிறந்தனே. அந்த இருபத்தி ஏழு பெண்களையும் சந்திரன் அங்கு செல்லாமல் தங்கை சேதனைப்பினார். தக்கனுடைய பூலக மார்க்கமாய் வரும்போது கௌதமராசிரமத்திற்கு புஷ்ப தடாகம் இருந்தது. அந்த தடாகத்தில் ஜலம் கிளம்பியும் பூக்கள் உதிர்ந்து ரோமங்கள் கொட்டி கிடந்ததை கண்ட முனிவர், இன்று முதல் இந்த குலத்தில் ஆண்கள் ஒழித்தால் பெண்களாகவும் பெண்கள் ஒழித்தால் ஆண்களாகவும் போக கடவுது என்று சாபமிட்டார்.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மமா வர்மமா.
பிறகு அந்த திருச்செங்குமனர் வாழனைத்து முத்தமிட்டு வாளை தாவிய கோசல நாட்டிற்கு வந்து பஞ்ச நிலை கடத்தி பாலூட்டி சீராட்டி நாடொரு மேடையும் பொழுதோட்டமாக வளர்த்து நல்லதொரு நாடின நகரவாசிகள் கிராமவாசிகள் சுழு வேத பிராமணர்கள் வேத கோஷங்கள் முழங்க ஐம்பத்தி ஆறு தேசத்தில் உள்ள அரசர்கள் வந்து சந்தனம் புனுகு சவ்வாது வாசனை இந்த சண்டாளனுக்கு அரிச்சந்திரன் என்று பெயர் சூட்டினார்கள். அன்று வைத்த பேரையும் நான் இழந்தேன்,
அன்று வைத்த பேரையும் நான் இழந்தேன்.
சொந்த ஊரையும் நான் மறந்தேன். ஈசா இது தர்மமாம், ஈசா இது தர்மமாம், ஜெகதீசா என் மேல் வர்மமாம் வர்மமா.
வர்மமா.
ஒரு நாள் தேவர்கள் கனவிலே தோன்றி கண்ணமாவூரில் சந்திரமதி ரொம்ப உனக்கண்டவதரித்திருக்கின்றன சொன்னவுடன் அதிகாலையில் தான் ஜபதம் முடித்துக் கொண்டு கண்ணமாவூருக்கு பயணமானே. கண்ணமாவூர் செல்கின்ற வேளையிலே சில கௌதம் கல் தேர் கல் யானை கல் குதிரை கல்லால் வெல்லும் அம்பும் இருந்தது. இது யாருடைய கண்ணிற்கு பொன்மயமாக தெரிகின்றதோ அவருக்கு சொந்தமானது என்று பகீரத மகராஜன் எழுதி வைத்து விட்டு மறைந்தார். என் கால்பட்ட மாத்திரத்தில் உயிர் விட்டனை வணங்கி நிற்கையும் அருகில் உள்ள காளிகாதேவி ஆலயத்திற்கு சென்றால் மண்டியிட்டு வணங்கி நின்றேன். அந்த காளிகாதேவி பிரசன்னமாகி பலகா இந்த பொருளத்திலும் கூட்டிக் கொண்டு கண்ணமாபுரிக்கு சென்று சந்திரமதியை சுகமாக வாழ்வை என்று சொன்ன உம்பியா, நீ நாடிழந்து நகரத்தை இழந்து மனைவி மகனை பிரிந்து இந்த சுடுகாடு காப்பை என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லையே.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வருமமா வர்மமா.
உடனே வேத பிராமணர்கள் அழைத்து பல இதிகாச மந்திரங்களை சொல்லி மாலை மாற்றிக் கொண்டவுடன் பந்தி போஜனம் எல்லாம் வெகு நேர்த்தியாக இருந்தது. எமது பட்டினத்திற்கு வந்து புதுமண சம்பதிகளாக சந்தோஷ வாழ்க்கை நான் சுகபோகமாக நடத்தி வந்தேன். என் மனைவியும் கருவுற்றார். இரண்டு திங்கள் கழித்து ஓர் அழகான ஆண் மகனை பெற்றெடுத்தார். புத்திரனை இழந்தேன். ஐயோ,
புத்திரனை இழந்தேன்.
புத்திரனை இழந்த சொந்த பத்தினியை பிரிந்த ஈசா இது தர்மமா?
ஜெகதீசா என் மேல் வர்மமா வர்மமா.
பிரியமே, கேட்டீர்களா கதையை?
ஐயா, இதுவரை இந்த மயானத்தில் பேயாக திரிந்த நாங்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறை கேட்டு புனிதமடைந்து விட்டோம் ஐயா, புனிதமடைந்து விட்டோம்.
இல்லை இறைவா,
இந்த உலகத்திலே செய்யக்கூடாத பஞ்சமா பாதகங்கள் அத்தனையும் புரிந்து இந்த மயானத்தில் பேயாக தெரிந்து கொண்டிருந்த எங்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் வரலாறை கேட்டு புனிதம் வந்தது என்றால் இந்த உலகத்திலே உங்களுடைய பெயர் நாமத்தை என்றென்றும் உச்சரித்துக் கொண்டிருப்பவர்கள், தொன்று தொட்டு நடத்தி கொண்டிருப்பவர்கள், இங்கே அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வித குறைவில்லாமல் சீரோடும் சிறப்போடும் பல்லாண்டு வாழ்வார்கள்.
இறைவா, இல்லை இறைவா, ஆண்டவா,
எத்தனை சோதனை வந்தாலும் தான் கொண்டுள்ள சத்திய சோதனையை பெரிதென்று நினைத்து இந்த உலகத்திலேயே சத்தியத்தை வாழ வைக்கும் நீவர் வாழ்க.
இறைவா, இறைவா, ஆண்டவா, தீர்த்துவாங்க.
உமது சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியமே கீர்த்தி, சத்தியமே கீர்த்தி.
ஐயோ, இறைவா, இறைவா, ஐயோ, சத்தியமே ஜெயம், சத்தியமே கீர்த்தி, சத்திய கீர்த்தி, சத்திய கீர்த்தி, சத்திய கீர்த்தி. கீர்த்தியாரே, என்னுடைய அமைச்சரவையில் மூத்த மந்திரியாக விளங்கிய நண்பன் சத்திய கீர்த்தியை யாராவது பார்த்தீர்களா? ஐயோ, என் கண்ணால் காண வேண்டுமே. எங்கே எப்பா, எங்கே எப்பா இருக்கிறாய்? உன்னை ஒரே ஒரு முறையாவது என் கண்ணால் காண வேண்டுமே. சத்திய கீர்த்தி, என்னுடைய அமைச்சரவையிலே ஆலோசனை மிக்க மூத்த மந்திரியாக எனக்கு எனக்கு ஆலோசனை வழங்கிய நண்பன் சத்திய கீர்த்தி, நீண்ட இடைவெளிக்கு பிறகு எப்படியா எங்கேயா இருக்கிறாய்? எங்கே எப்பா, எங்கே எங்கே என் சத்திய கீர்த்தி? எங்கே போனாரோ? அங்கே நான் கண்டு தேடுவேன்.
கீர்த்தியா சத்தியே கீர்த்தியா எங்கே எப்பா எங்கே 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 இருக்கிறார் என்பதை நான் ஓடோடி நான் சுற்றி பார்த்தாக வேண்டும். ஓடோடி நான் சுற்றி பார்த்தாக வேண்டும். ஐயோ ஐயா, எங்கு கண்டு தேடுவேன் இடம் பார்த்து நான் எங்கு கண்டு தேடுவேன். சத்தியகீர்த்தி சத்தியகீர்த்தி.